ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது ரெண்டாம் பருவம் தான் ஆரம்பித்து போயிட்டுருக்கோம். ஸோ அதுலேயும் வந்து நம்ம இந்த லெசன் முடிக்கிற தருவாயில் தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதுக்கு முன்னால் நம்ம ஒரு லாஸ்ட் டேயில் ஒரு மூணு கொஸ்டின் கொடுத்துருந்தாங்க. தமிழில் ஒரு கொஸ்டின், சயின்ஸில் ஒரு கொஸ்டின் அண்ட் சோசியலில் ஒரு கொஸ்டின். ஸோ அதை பற்றி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம கேட்டிருந்த கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாரதிதாசனின் இயற்பெயர் என்னன்றதான் நம்ம வந்து கேட்டிருந்தோம். கரெக்டுங்களா? ஸோ பாரதிதாசனோட இயற்பெயர் என்னன்னு தான் கேட்டிருந்தோம். பாரதிதாசனோட இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா சுப்புரத்தினம் அப்படின்றதான் வந்து பார்த்தீங்கன்னா பாரதிதாசனோட இயற்பெயர் என்னங்க? சுப்புரத்தினம். சுப்புரத்தினம் அப்படின்றதான் வந்து பாரதிதாசனோட இயற்பெயருங்க. ஏன்னா இவர் பாரதியார் மேலே கொண்ட பற்றின் காரணமாக தான் என்ன பண்ணியிருப்பார், தன்னோட பெயரை வந்து பாரதிதாசன் அப்படின்னு சொல்லிட்டு மாற்றின்னு இருப்பார். யார் மேலே கொண்ட பற்று? பாரதியார் மேலே கொண்ட பற்றின் காரணமாக தான் இவர் வந்து பாரதிதாசன் அப்படின்னு மாற்றின்னு இருப்பார். ஸோ இவர் வந்து இவரோட நூல்கள் எல்லாமே நம்ம ஷார்ட்கட் போட்டிருக்கோம் ஆல்ரெடி. பாரதிதாசன் நூல்கள் வந்து அவர் நூல் நூல் ஆசிரியர் ஷார்ட்கட் தனியாக போட்டிருப்போம். அந்த வீடியோ யாருன்னா பார்க்கணும்னா அந்த வீடியோ எண்டில் நான் கொடுக்குறேன். அந்த வீடியோ வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், பார்த்துங்க. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இவரை வந்து என்னன்னு சொல்லுவாங்க, புரட்சி கவி அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அவர் இவரோட பாடல்கள் மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புரட்சி கருத்துக்களை வந்து வெளியிட்டிருப்பார். ஆனால் அவர் வந்து புரட்சி கவி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து பாவேந்தர் அப்படின்னு வந்து சிறப்பிக்கப்படுறார். ஸோ புரட்சி கவினும் சிறப்பிக்கப்படுறார், அதே நேரங்களில் வந்து பாவேந்தர் அப்படின்னு வந்து இவர் சிறப்பிக்கப்படுறார். ஓகேங்களா? ஸோ பாவேந்தர் பாரதிதாசன் அப்படின்னு வந்து சிறப்பிக்கப்படுறார். இவரோட கவிதைகள் எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்க, பாரதிதாசன் கவிதைகள் அப்படின்ற தலைப்பில் என்ன பண்ணியிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ பாரதிதாசனை பற்றி சேர்த்து நிகழ்வுகள் எல்லாத்தையுமே நம்ம வந்து பார்த்துட்டோம். சரிங்களா? அடுத்து ரெண்டாவது சயின்ஸில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தேன், மின்னாற்றலை இயந்திர ஆற்றலாக மாற்றக்கூடிய கருவி அப்படின்னா. ஓகே, மின்னாற்றலை இயந்திர ஆற்றலாக மாற்றக்கூடிய கருவி அப்படி எதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மின் மோட்டார். ஓகேங்களா? ஸோ மின் மோட்டார் தான் வந்து இயந்திர ஆற்றலாக வந்து அதை மாற்றக்கூடிய அந்த கருவி வந்து மின் மோட்டார் அப்படின்றது. ஓகேங்களா? சரி. அடுத்து தேர்ட் கொஸ்டின் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம the search for India, the search for the India's last emperor அப்படின்ற நூல் வந்து யாரோட அந்த இதுவில் வந்து விளக்குது அப்படின்னு பார்த்தோன்னா யாருங்க, the great எம்பரரான அசோகர். ஸோ அசோகரோட அந்த சிறப்புகளை பற்றி தான் என்ன பண்ணுது இந்த நூல் வந்து சொல்லுது. ஓகேங்களா? யாருங்க? அசோகரோட அந்த நூல் தான் வந்து சொல்லுது. ஓகேங்களா? சரி கேஸ். ஸோ இதே போல் இந்த வீடியோவிலையும் நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு மூணு கொஸ்டின் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை என்ன பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கூடவே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? சரி கேஸ், நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் பாருங்கள்.
நம்ம ஏற்கனவே வந்து லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மின் காப்பான்கள் பற்றிலாம் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ அதனோட தொடர்ச்சியாக தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். அதனோட தொடர்ச்சியாக நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்திங்கன்னா மின் கடத்து பொருட்கள் மற்றும் காப்பான்கள். மின் கடத்து பொருட்கள் மற்றும் காப்பான்கள் அப்படின்ற டாபிக் பற்றி தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஓகேங்களா? சரி, பார்க்குறாங்களா? ஸோ இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மின் கடத்து பொருட்கள் அப்படின்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா எதெல்லாம் மின்சாரத்தை வந்து நன்காக கடத்தக்கூடிய பொருட்களாக இருக்கோ அதை தான் நம்ம என்னன்னு சொல்ல போகிறோம், மின் கடத்து பொருட்கள் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம். எதெல்லாம் வந்து மின்சாரத்தை வந்து கடத்தாதோ, அதாவது மின்சாரத்தை கடத்தாமல் வந்து இது பண்ணுதோ அதை நம்ம என்னன்னு சொல்ல போகிறோம், காப்பான்கள். அதை நம்ம என்ன பண்ண போகிறோம், அதை ஸோ மின்சார வேலைகள் செய்கிறப்ப அதை பயன்படுத்த போகிறோம், அந்த காப்பான்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ காப்பான்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணப்படுது, அழைக்கப்படுது. ஓகேங்களா? சரி, பார்க்கலாம் பாருங்கள். மின்னோட்டம் கடத்தும் பண்பின் அடிப்படையில் பொருட்களை, இது எதன் அடிப்படையிலுங்க, மின்னோட்டம் கடத்துகிற அந்த பண்பின் அடிப்படையில் என்ன பண்ணுறாங்க, பொருட்களை மின்கடத்து பொருட்கள் மற்றும் காப்பான்கள் அல்லது மின்கடத்தா பொருட்கள் அல்லது அரிதிர் கடத்திகள். பாருங்கள் எவ்வளோ பேருங்க, காப்பான்கள், மின்கடத்தா பொருட்கள், அரிதிர் கடத்திகள் என வகைப்படுத்தலாம். ஓகேங்களா? ஸோ மின்சாரத்தை அந்த பொருள் கடத்துதா கடத்தலையா அப்படின்ற சார்பில் என்ன பண்ணுறாங்க, அதை மூன்று வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று வந்து பார்த்தா மின் கடத்தும் பொருட்கள், அதாவது மின்சாரத்தை கடத்தக்கூடியவை. காப்பான்கள், மின்சாரத்தை கடத்த க கடத்தாம என்ன பண்ண போகுது, நம்ம உயிர் காப்பாற்று காப்பான்கள். அடுத்து மின் கடத்தா பொருட்கள், ஏன்னா மின்சாரத்தை கடத்த பொருட்கள் ஆனால் மின் கடத்தா பொருட்கள். அரிதீர் கடத்திகள், ஸோ அவ்வளோ சீக்கிரமாக என்ன பண்ணாது, மின்சாரத்தை கடத்தாதனால அரிதீர் கடத்திகள் சொல்லி என்ன பண்ணுறாங்க, இதை வகைப்படுத்துகிறாங்க. ரெண்டு வகையாக வகைப்படுத்துகிறாங்க. வெவ்வேறு அணுக்களின் எலக்ட்ரான்கள் அணுக்களை சுற்றி இயங்க வெவ்வேறான கடினத்தன்மை எண் வீதத்தை பெற்றிருக்கும். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அணுக்களை சுற்றி சில கட்டுரா எலக்ட்ரான்கள் என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஸோ வேகமாக சுற்றிட்டு இருக்கோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அதே போல் தான் வெவ்வேறான கடினமை எண்ணில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், அது வந்து பெற்றிருக்கும். உலோகங்களை போன்ற சில பொருட்கள் சில பொருட்களில் அணுக்களின் வெளிக்கூட்டு எலக்ட்ரான்கள் தளர்வாக பிணைக்கப்பட்டுள்ளன. மேலும் எலக்ட்ரான்கள் அப்பொருட்களின் அணுக்களுக்கிடையில் ஒழுங்கற்ற முறையில் சுற்றி வரும். ஏனெனில் இந்த அசாதாரண கட்டுரா எலக்ட்ரான்கள் அதனுடனான அணுக்களை விட்டு வெளியேறி அருகில் இருக்கும் அணுக்களுக்கிடையே உள்ள இடைவெளியில் சுற்றி வருகின்றன. இவை பெரும்பாலும் கட்டுரா எலக்ட்ரான்கள் என அழைக்கப்படுகின்றன. பாருங்க, நம்ம ஏற்கனவே கட்டுரா எலக்ட்ரான்களை பற்றி பார்த்தோம். அந்த அணுக்களுக்கு கட்டுப்படாமல் என்ன பண்ண போகுது, வெளியே சுற்றின்னு வரப்போகுதுன்னு பார்க்குறோம். அந்த அணு இன்னொரு அணுவாக கூட சேர்றப்போ வந்து பார்த்தோன்னா அந்த ரெண்டு அணுக்களுக்கு இடைப்பட்ட இடைவெளி இருக்கு இல்லையா? ஸோ அந்த இடைவெளிகளில் என்ன பண்ணிருக்குமா, இந்த கட்டுரா எலக்ட்ரான்கள் வந்து சுற்றிட்டு இருக்கும். ஸோ அதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த கட்டுரா எலக்ட்ரான்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. கம்பி வடிவிலான ஒரு உலோகத்தை நாம் கற்பனை செய்து கொள்வோம். உலோகத்தின் இரு முனைகளுக்கிடையே மின்னழுத்தம் அளிக்கப்படும் போது கட்டுரா எலக்ட்ரான்கள் ஒரே திசையில் இயக்கப்படுகின்றன. ஓகேங்களா? ஸோ உலோகத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி வடிவில் நம்ம வந்து கற்பனை செய்ய சொல்கிறாங்க. அது வழியாக நம்ம மின்னழுத்தத்தை அழுக்கிறப்ப என்ன பண்ணலாம், அந்த கட்டுரா எலக்ட்ரான்கள் எப்படி பண்ணுமா, ஒரே திசையில் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம், சுற்றிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
எனவே ஒரு நற்கடத்தியானது அதிக எண்ணிக்கையிலான கட்டுரா எலக்ட்ரான்களை கொண்டிருக்கும். மாறாக இயங்கும் கட்டுரா எலக்ட்ரான்களை கொண்டிராத பொருட்கள் மின்னோட்டத்தை நன்கு கடத்தும் அல்லது நற்கடத்திகள் அல்ல நற்கடத்திகள் அல்ல. ஓகேங்களா? ஸோ என்ன சொல்கிறாங்க பாருங்க, ஒரு நற்கடத்தியானது அதிக எலக்ட்ரான்களை அதிக எண்ணிக்கையிலான கட்டுரா எலக்ட்ரான்களை கொண்டிருக்கும். அப்போ எந்த அளவுக்கு வந்து கட்டுரா எலக்ட்ரான்கள் இருக்கோ அந்த அளவுக்கு அதில் மின்சாரத்தை என்ன பண்ணும், கடத்தக்கூடியதாக இருக்கும். மாறாக இயங்கும் கட்டுரா எலக்ட்ரான்களை கொண்டிராத பொருட்கள், ஸோ கட்டுரா எலக்ட்ரான்களே இல்லை அப்படின்னா அந்த பொருட்கள் என்ன ஆகாது, மின்சாரத்தை கடத்தாது. அப்போ அது வந்து நற்கடத்திகள் அல்ல, அவை மின்னோட்டத்தை கடத்தா அரிதீர் கடத்திகள் ஆகும். ஓகேங்களா? அப்போ கட்டுரா எலக்ட்ரான்கள் இருந்தால் தான் அது மின்சாரத்தை என்ன பண்ணுது, கடத்தக்கூடியதாக இருக்குது. எந்த அளவுக்கு கட்டுரா எலக்ட்ரான்கள் அதிகமாக இருக்குதோ அந்த அளவுக்கு மின்சாரத்தை அது என்ன பண்ணும், கடத்தக்கூடியதாக இருக்கும். கட்டுரா எலக்ட்ரான்களே இல்லடானா அது வந்து மின் கடத்தா பொருட்களாகவும் மின்சாரத்தை கடத்தக்கூடியாத பொருட்களாக தான் வந்து அது இருக்கும். ஸோ அதில் நம்ம முதல்ல பார்க்க போகிறது கடத்திகள். ஸோ இப்போ கடத்திகள் பற்றி பார்க்க போகிறோம். தளர்வாக பிணைக்கப்பட்ட எலக்ட்ரான்களை கொண்ட அணுக்களால் ஆன பொருட்கள் கடத்திகள் எனப்படும். ஓகேங்களா? பாருங்க, இங்கே தளர்வாக பிணைக்கப்பட்ட எலக்ட்ரான்களை கொண்ட அணுக்கள். ஏன்னா தளர்வாக இருக்கிறதுனால இது வழியாக மின்சாரம் என்ன பண்ண முடியும், ஈஸியாக போக முடியும். ஆனால் தான் இது நம்ம என்ன சொல்கிறோம், கடத்திகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? கடத்திகளில் வெளி மின்னழுத்தம் அளிக்கப்படும் போது மின்னோட்டத்தின் இயக்கத்திற்கு மிக குறைந்த மின்தடையை கடத்திகள் அளிக்கின்றன. ஸோ நம்ம இப்போ கடத்திகள் என்ன பண்ணுறோம், வெளியிலிருந்து ஒரு மின்னழுத்தத்தை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அப்போ உள்ளே இருக்கிற அந்த மின்னோட்டத்துக்கு என்ன பண்ணுதான், ஒரு குறைந்த மின்தடை. ஏன்னா மின்தடை அதிகமாக இருந்தால் அது என்ன பண்ணும், மின்னோட்டம் போகிறத தடுக்கும். அப்போ அங்கே குறைந்த மின்தடை உருவாகிறதுனால என்ன அவங்க மின்னோட்டம் வந்து நல்லா வேகமாக வந்து போகும். அதனால தான் அந்த கடத்திகள் வந்து மின்சாரத்தை நல்லா வந்து கடத்துது. மின்னோட்டங்களின் ஓட்டமே மின்னோட்டமாகும். ஒரு நற்கடத்தியானது மிக அதிக மின்கடத்து திறனை கொண்டதாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஒரு நற்கடத்தி அப்படின்னு எப்படி சொல்கிறாங்கன்னா அது மின்சாரத்தை கடத்தக்கூடிய தன்மை என்னவா இருக்குமா, ஸோ மிக அதிகமாகவே இருக்கும். அப்போ அதிகமான மின்கடத்து திறன் கொண்டதான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், ஒரு நற்கடத்திகள் அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். ஓகேங்களா? அப்படின்னா அதுக்கு கட்டுரா எலக்ட்ரான்கள் அதிகமாக இருக்க போது மின்தடை மதிப்பு கம்மியாக இருக்க போதுன்னு அர்த்தம். சரிங்களா? அடுத்து நம்ம பார்க்க போகிறது காப்பான்கள். போதுமான கட்டுரா எலக்ட்ரான்களை பெறாத பொருட்களே நற்கடத்திகள் அல்ல. அவை காப்பான்கள் அல்லது அரிதிர் கடத்திகள் அல்லது மின்கடத்தா பொருட்கள் அல்லது அரிதிர் கடத்திகள். அரிதிர் கடத்திகள் மின்னூட்டம் பாய்வதற்கு அதிக மின்தடையை கொடுக்கின்றன. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், இது என்ன சொல்கிறாங்க, ஸோ எதெல்லாம் வந்து கட்டுரா எலக்ட்ரான்கள் இல்லையோ அதை வந்து என்னன்னு சொல்கிறாங்க, ஸோ மின்கடத்தா பொருட்கள், காப்பான்கள், அரிதிர் கடத்திகள் சொல்கிறாங்க. இதில் ஏன் மின்சாரத்தை இது கடத்துறதுலடானா இது என்ன பண்ணுதான், அதிகமான மின்தடையை உருவாக்குகிறது. ஸோ அதிகமான மின்தடையை உருவாக்குறதுனால அது வழியாக மின்சாரம் என்ன பண்ண முடியாதுங்க, போக முடியாது. அதனால தான் இதை நம்ம என்னன்னு சொல்கிறோம், அரிதிர் கடத்திகள் அல்லது காப்பான்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இங்கே பாருங்கள், ஸோ இந்தமாரி ரொம்ப ரேராக இருக்கிறதுனால இது வழியாக மின்சாரம் பூந்து பூந்து போகிறதுக்கு என்ன பண்ணும், தடையை ஏற்படுத்தும். அதனால் மின்சாரத்தால் ரொம்ப இதுவாக வந்து பாய்ந்து போக முடியாது. அதனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், அரிதிர் கடத்திகள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
கடத்திக்கு மின்னழுத்தம் அளிக்கப்பட்டவுடன் அது எலக்ட்ரான்களை முடுக்கி விடுகிறது. இதனால் கட்டுரா எலக்ட்ரான்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டு எலக்ட்ரான்கள் மற்றும் பொருட்களின் அணுக்களின் இயக்கம் பாதிப்படைகிறது. ஓகேங்களா? ஸோ கடத்திகளை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தோன்னா அதுக்கு மின்னோட்டம் அளிக்கப்பட்டோம்னா அது என்ன பண்ணுமா? ஸோ ஸ்டிமுலேட் பண்ணி விடுதான், முடுக்கி விடுதான். முடுக்கி விட்டவொடனே என்ன ஆகுது? அதுக்குள்ளே அந்த எலக்ட்ரான்களுக்கிடையே மோதல் ஏற்பட்டு எலக்ட்ரான் மற்றும் பொருட்களோட அணுக்களுக்கு இயக்க இயக்க அணுக்கள் என்ன பண்ண ஆரம்பிக்குது? இயங்க ஆரம்பிக்குது. பொருட்களின் மின்கடத்தி திறனானது கட்டுரா எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையும் அவை எவ்வாறு சிதறடிக்கப்படுகின்றன என்பதையும் சார்ந்திருக்கும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு பொருளோட அந்த மின்கடத்து திறன் எதை சார்ந்திருக்குன்னா அதில் எத்தனை கட்டுரா எலக்ட்ரான்கள் இருக்குது, அது எந்த அளவுக்கு வந்து சிதறடிக்கப்படுது. ஏன்னா அணுக்கள் எல்லாத்தையும் சிதறடிக்கணும்னு மேலே பார்த்தோம். அப்போ அதை பொறுத்து தான் ஒவ்வொரு பொருளோட அந்த மின்கடத்து தன்மை வந்து காணப்படுமா. ஓகேங்களா? ஏன்னா கட்டுரா எலக்ட்ரான்கள் இல்லைனாலே அது என்ன ஆகுது? மின்சாரத்தை கடத்தாதுன்னு நம்ம பார்த்தோம். அப்போ எந்த அளவுக்கான எண்ணிக்கையில் அது மின்கடத்து அந்த கட்டுரா எலக்ட்ரான்கள் இருக்குது, அது எந்த அளவுக்கு சிதறடிக்குதுன்றதை பொறுத்து தான் வந்து அதனோட கடத்து திறன் அமையும். ரப்பர் அழிப்பான் மின்னோட்டத்தை தன் வழியே செல்ல அனுமதிப்பதில்லை. எனவே ரப்பர் ஒரு அரிதிர் கடத்தியாகும். பெரும்பாலான உலோகங்கள் மின்னோட்டத்தை தன் வழியே செல்ல அனுமதிக்கின்றன. அதே சமயம் பெரும்பாலான அலோகங்கள் மின்னோட்டத்தை தன் வழியே செல்ல அனுமதிப்பது இல்லை. ஓகேங்களா? ஸோ பெரும்பாலும் உலோகங்கள் என்ன பண்ணுது? மின்னோட்டத்தை தன் வழியே செல்ல அனுமதிக்குது. ஆனால் பெரும்பாலான அலோகங்கள் வந்து பார்த்தோன்னா மின்னோட்டத்தை தன் வழியே செல்ல அனுமதிக்கிறது இல்லை. அதுலேயும் கிராஃபைட் மட்டும் தான் மின்சாரத்தை அனுமதிக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்த்துருக்கோம். ஏன்னா அதில் ஒரு ஃப்ரீ எலக்ட்ரான் கட்டுரா எலக்ட்ரான்கள் இருக்குது அப்படின்றதையும் நம்ம அங்கே பார்த்துருக்கோம். அந்த கட்டுரா எலக்ட்ரான்கள் பற்றி தான் இவ்வளோ நேரம் நம்ம படிச்சுட்டு இருக்கோம். அடுத்து தாமிரத்தாலான மின்கடத்திகள் மிக குறைந்த மின்தடையை கொண்டுள்ளன. பாருங்க, ஸோ தாமிரத்தில் வந்து பார்த்தோன்னா மின்தடையோட மதிப்பு ரொம்ப கம்மிங்க. அப்போ மின்னோட்டம் இது வழியாக என்ன பண்ணும்? ஈஸியாக போக முடியும். இதன் காரணமாக தாமிர கம்பிகள் வீட்டு மின்சுற்றுகளில் பயன்படுத்தப்படுகின்றன. இவ்வகை கம்பிகள் அதிக மின்தடையை கொண்டுள்ள பொருட்களால் சூழப்பட்டிருக்கும். இந்த பொருட்கள் பொதுவாக நெகிழ்வான பிளாஸ்டிக்கால் செய்யப்பட்டுள்ளன. ஓகேங்களா? ஸோ தாமிரத்தை தும்பி என்ன பண்ணி சுற்றி என்ன பண்ணியிருப்பாங்க? பிளாஸ்டிக்கால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணியிருப்பாங்க? கோட் பண்ணியிருப்பாங்க. என்ன ரீசன்னா அது வந்து மின்கடத்தா பொருள். அப்போ நம்ம டச் பண்ணால் கூட நம்மளுக்கு என்ன ஆகாது? ஸோ கரண்ட் கரண்ட்லாம் வராது. அதனால தான் என்ன பண்ணியிருக்காங்க, அப்படி கோட் பண்ணியிருப்பாங்க. அப்போ தாமிரத்தோட மின்தடை வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால தான் மின்சாதனங்கள் செய்கிறப்ப என்ன பண்ணுறாங்க? ஸோ இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. அடுத்து பாருங்கள், மின்னோட்டத்தின் விளைவுகள். ஃபஸ்ட்டு மின்னோட்டத்தோட காந்த விளைவு, இதை பற்றி நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ வயஸ்டேட் அப்படின்றவர் தான் வந்து இதை கண்டுபிடிச்சிருப்பா, இதை பற்றி பார்த்தோம். ஸோ மின்னோட்டம் ஒரு வழியாக பாயிறப்ப அங்கன்னா உருவாகும் காந்தப்புலம் உருவாகும். அதுதான் வந்து மின்னோட்டத்தோட காந்த விளைவுன்னு பார்த்தோம். இது மின்கலங்க. ஸோ இது நேர் நேராக அதிகமாக நீளமாகிறது நேர் முன்முனை, இது எதிர்முன்முனைன்னு சொல்லுவாங்க. ஸோ இது மின்னாற்றலை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இது மின்கல அடுக்கு, அதாவது ஒன்றுக்கு மேற்பட்ட மின்கலங்கள் வச்சுருந்தா அது மின்கல அடுக்கு, அது மின்கல தொகுப்புன்னு சொல்கிறோம். இது வெப்ப விளைவு, மின்சாரத்தோட வெப்ப விளைவு. ஓகேங்களா? ஸோ மின்சாரத்தை என்ன பண்ணுறாங்க, இது வழியாக செலுத்துகிறப்போ இங்கே இருக்கிற அந்த தகடுகள் என்ன பண்ணும், மின்சாரத்தை த மின்தடைப்படுத்தும். அப்போ அந்த இடம் ஹீட் அதிகமாக ப்ரொடியூஸ் ஆகும். அதை வச்சு நம்ம அயன் பண்ணுறோம். இது வெப்பத்தோட வேதி விளைவு, அதாவது மின்முலாம் பூசுதல். மின்முலாம் பூசுதலாம் என்ன பண்ணுறாங்க, இந்த வெப்பத்தோட வேதி விளைவு மூலமாக தான் என்ன பண்ணுறாங்க, மின்முலாம் பூசுதலாம் வந்து செய்கிறாங்க. ஓகேங்களா? சரி கைஸ், அடுத்து சிம் கார்டுகள், கணினிகள் மற்றும் ஏடிஎம் கார்டுகள் எதனால் உருவாக்கப்பட்டுள்ளது என்று உனக்கு தெரியுமா? ஓகேங்களா? ஸோ பாருங்கள், ஸோ நம்ம யூஸ் பண்ணுற சிம் கார்டு, கணினி, ஏடிஎம் கார்டெலாம் இருக்குல்ல, அதெல்லாம் எதில் தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம் கார்டு, கணினிகள் மற்றும் ஏடிஎம் கார்டுகளை பயன்படுத்தும் சிப்புகளானது சிலிக்கான் மற்றும் ஜெர்மானியம் போன்ற குறைக்கடத்திகளால் ஆக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ சிலிக்கான், ஜெர்மானியம் நல்லா ஞாபகம் இருக்கா? ஸோ இதை உலோக போலின்னு சொல்லிட்டு நம்ம படிச்சிருப்போம். அப்போ இதெல்லாம் வந்து என்னதுங்க, உலோகத்தோட பண்பு அலோகத்தோட பண்பு பெற்றிருக்கும். அப்போ கொஞ்சம் உலோக பண்பு பெற்றிருக்கிறதுனால கொஞ்சம் குறைவாக தான் வந்து இது வந்து மின்சாரத்தை கடத்தக்கூடியதாக இருக்கும். அப்போ அதான் என்னன்னு சொல்கிறாங்க, குறை கடத்திகள் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு சொல்கிறாங்க, குறை கடத்திகள் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுங்க? சிலிக்கானும் ஜெர்மானியமும். ஏனெனில் அவை மின்கடத்து திறன் மதிப்பானது நற்கடத்திகள் மற்றும் காப்பான்களுக்கு இடையில் அமையப்பெற்றிருக்கும். ஏன்னா உலோகங்கள்லாம் நற்கடத்திகள், அலோகங்கள்லாம் காப்பான்கள். அப்போ ரெண்டு பண்பையும் சேர்த்து இதை வச்சிருக்கிறதுனால உலோக போலியாக இருக்கிறதுனால அப்போ மின்சாரத்தை கடத்தும் தன்மை என்ன இருக்குமா, இது ரெண்டுத்துக்கு இடைப்பட்டு தான் வந்து காணப்படும். அதனால தான் என்ன பண்ணுறாங்க, அந்த சிம் கார்டு, ஏடிஎம் கார்டெல்லாம் வந்து என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி சிப்லாம் வந்து சிலிக்கானோ இல்லை ஜெர்மானியத்தாலோ வந்து என்ன பண்ணுறாங்க, செய்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அது ரொம்ப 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 முக்கியம், நான் நோட் பண்ணிங்க. ஓகேங்களா? சரி கேஸ், இதுவரையிலும் இந்த வீடியோ வந்து போதும். இதனோட தொடர்ச்சி நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தோன்னா ரொம்ப அதிகமான ஒரு இம்பார்ட்டன்ட்லாம் பார்க்கல. ஸோ சிம்பிளாக வந்து பார்த்தோன்னா காப்பான்கள் என்ன, மின் கடத்து பொருட்கள் என்னென்னு பார்த்தோம். அதாவது ஒரு ஒரு பொருளையும் அந்த கட்டுரா எலக்ட்ரான்கள் இருக்கிறதுனால தான் மின்சாரம் கடத்தப்படுது அப்படின்னு பார்த்தோம். ஸோ கட்டுரா எலக்ட்ரான்கள் இல்லாத பொருட்களை நம்ம காப்பான்கள், மின் கடத்தா பொருட்கள், அரிதிர் கடத்திகள் சொல்கிறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ மின் கடத்திகளை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மின்தடை வந்து இதில் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அதனால் இதில் மின்னோட்டம் ஈஸியாக போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இது மின்னோட்டத்தை நல்லாவே கடத்தக்கூடிய பண்பு கொண்டு இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அடுத்து காப்பான்கள்லாம் இதில் மின்தடை ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால் இதில் மின்னோட்டம் என்ன பண்ண முடியாது, பாய்ந்து போக முடியாது. அதனால தான் அதை நம்ம காப்பான்கள் சொல்கிறோம் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ அதே நேரத்தில் வந்து பார்த்தோன்னா அலோகங்கள் வந்து மின்சாரத்தை தன்மையாக சில அனுமதிக்கிறதில்லை, ஆனால் உலோகங்கள் எல்லாமே அனுமதிக்குன்னு பார்த்தோம். அதில் அலோகங்களில் கிராஃபைட் மட்டும் தான் மின்சாரத்தை அனுமதிக்கும். அதில் ஒரு கட்டுரா எலக்ட்ரான்கள் இருக்குது அப்படின்றதையும் நம்ம பார்த்தோம். அடுத்து நம்ம பார்த்தது வந்து பார்த்தோன்னா மின்னோட்டத்தோட விளைவுகள் பார்த்தோம். ஸோ மின்னோட்டம் பாயிறப்ப காந்த வெப்பம் ஏற்படும் பார்த்தோம், வெப்ப விளைவு ஏற்படும் பார்த்தோம். அடுத்து வேதி விளைவு, வேதி மூலமாக மின்முலாம் பூசுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஸோ அடுத்து நம்ம சிம், ஏடிஎம் கார்டு மற்றும் வந்து அந்த கணினிகள்லாம் வந்து எதை பயன்படுத்துறாங்கன்னா சிலிக்கான் மற்றும் ஜெர்மானியத்தை தான் பயன்படுத்துறாங்க. ஏன்னா இது வந்து குறைக்கடத்திகள் ரொம்ப முக்கியம். இந்த குறைக்கடத்திகள் பற்றி கொஸ்டின் ஆல்ரெடி ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரெண்டுமே குறைக்கடத்திகள் அப்படின்றதுனால ஸோ அந்த மின் மின்சாரத்தை கடத்தும் தன்மை வந்து பார்த்தோன்னா நற்கடத்திகளுக்கும் காப்பான்களுக்கும் இடைப்பட்ட பண்பு பெற்றிருக்கு. அதனால தான் இது வந்து இதுங்களை வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? சரி கேஸ், இது ரொம்ப முக்கியமான கீ பாயிண்ட். ஸோ சொன்ன கீ பாயிண்ட்லாம் நல்லா அப்படியே நோட் பண்ணிங்க, நோட் பண்ணி நல்லா படிச்சிங்க. சரிங்களா? இப்போ நம்ம இதனோட தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கான கொஸ்டின் உங்களுக்கு சொல்லணும் இல்லைங்களா? ஸோ இந்த வீடியோக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாவலேறு பெருஞ்சித்திரனார் அவரோட இயற்பெயர். ஸோ பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர் என்ன அப்படின்றது தான் உங்களுக்கான கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ பாவலேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன அப்படின்றது தமிழில் உங்களுக்கு கேட்கப்பட்ட கொஸ்டின். ஸோ சயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விஷயம் பார்த்தோங்க, அதாவது பக்க இணைப்பு தொடர் இணைப்புன்னு பார்த்தோம். ஸோ தொடர் இணைப்புக்கான ஃபார்முலா அண்ட் பக்க இணைப்புக்கான ஃபார்முலா இதுதான் உங்களுக்கான சயின்ஸுக்கான கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ சோசியலுக்கும் அதே போல் ஒரு கொஸ்டின் சொல்லணும் இல்லைங்களா? ஸோ சோசியலுக்கான கொஸ்டின் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா புதையுண்ட நகரம், புதையுண்ட நகரம் என அழைக்கப்படுவது எது அப்படின்றது தான் உங்களுக்கான கொஸ்டின். அதுக்கான ஆன்சரை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஸோ கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ பாருங்கள், மூணு கொஸ்டின் கொடுத்துருக்கேன். பெருஞ்சித்திரனாரோட இயற்பெயர், அடுத்து தொடர் இணைப்பு பக்க இணைப்புக்கான ஃபார்முலா, மூணாவது வந்து பார்த்தோன்னா புதையுண்ட நகரம் அப்படின்னு அழைக்கப்படுற, அதாவது சிந்து சமவெளி நாகரிகத்தில் நாகரிகத்தில் வரும் இல்லைங்களா? ஸோ புதையுண்ட நகரம் அப்படின்னு அழைக்கப்படுற அந்த நகரம் எது அப்படின்னு தான் உங்களுக்கான கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ அதுக்கான ஆன்சரை நீங்கள் என்ன பண்ணுங்கள், கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.